மிகவும் அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த கணவரை ஊக்குவிக்கும் சவால் உங்கள் திருமண வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த சவாலை முதலாவதாக இன்று கேட்பவர்களுக்காக இந்த சவாலின் இரண்டு பகுதிகளையும் ஒரு விசை சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, இந்த 30 நாட்களும் உங்கள் கணவரிடமோ அல்லது மற்றவர்களிடமோ அவரை குறித்து தவறாக பேசக்கூடாது. இரண்டாவதாக, ஒவ்வொரு நாளும் இந்த 30 நாட்களும் உங்கள் கணவரிடம் உங்களுக்கு பிடித்த ஒரு காரியத்தையோ நீங்கள் அவரை பாராட்டும் ஒரு காரியத்தையோ அவரிடமும் வேறு ஒருவரிடமும் சொல்ல வேண்டும். அவ்வளவுதான். இந்த சவாலை முடிக்கும் தருவாயில் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த சவாலின் 29வது நாளில் உங்கள் கணவருடைய நீதியை வலியுறுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 21வது வசனத்தை பார்ப்போம். நீதியையும் தயவையும் பின்பற்றுகிறவன் நல்வாழ்வையும் நீதியையும் மகிமையையும் கண்டடைவான் என்று எழுதியிருக்கிறது. உங்களுடைய கணவர் இப்படி நீதியை பின்பற்றுகிறவரா? இப்போதும் சிறிது நேரத்தை ஒதுக்கி இந்த உலகத்திலும் கலாச்சாரத்திலும் ஊடகத்திலும் உள்ள தீமைகளுக்கு உங்கள் கணவர் எப்படி பதிலளிக்கிறார் என்பதை சிந்தித்து பாருங்கள். உங்கள் கணவர் தீமையை அடையாளம் கண்டு அதற்கு விலகுபவரா? ஆபாச படங்களுக்கும் பாலியல் சோதனைகளுக்கும் விலகுபவரா? பொய் சொல்லவோ ஏமாற்றவோ தூண்டும் காரியங்களுக்கு விலகுபவரா? அப்படி என்றால் அவரிடம் ஒரு விலை மதிப்பு இல்லாத குணாதிசயம் காணப்படுகிறது. அது பழைய ஏற்பாட்டில் போத்திபார் மனைவியின் பொல்லாத முன்னேற்றங்களுக்கு தப்பி ஓடிய யோசேப்பிடம் காணப்பட்ட அதே குணாதிசயம்தான். அது மனிதருக்கு விரோதமாக நாம் பாவம் செய்யும் போது அது தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்கிறோம் என்பதை புரிந்து கொண்டபடியினால் வருகிற குணாதிசயம். இப்படிப்பட்ட குணாதிசயம் உங்கள் கணவரிடம் காணப்படும் என்றால் அவர் நீதியை பின்பற்றுகிறார். அதற்காக அவரை பாராட்டுங்கள். உங்கள் கணவர் எந்த வழிகளில் எல்லாம் நீதியை பின்தொடர்கிறார் யோசித்து பாருங்கள். அவர் மற்றவர்களுடைய நீதிக்காக எழுந்து நின்ற தருணங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? அந்த சம்பவங்களை உங்கள் பிள்ளைகளிடமும் மற்றவர்களிடமும் அவருக்கு முன்பாகவே பகிர்ந்து கொண்டு அவரை பாராட்டுங்கள். இப்படியெல்லாம் செய்து அவருடைய நீதியை வலியுறுத்துங்கள். இந்த சவாலை எடுத்த ஒரு பெண்மணி தன்னுடைய கதையை இவ்வாறாக சொல்கிறார்கள். எனக்கும் என் கணவருக்கும் இடையிலான உறவு முடிந்துவிடும் தருவாயில் இருந்தபோது இந்த சவால் எங்கள் உறவை மறுபடியும் புதுப்பிக்க உதவியது. தொலைந்து விட்டதாக நாங்கள் நினைத்த எங்கள் உறவில் புது அர்த்தத்தையும் சிறந்த கண்ணோட்டங்களையும் இந்த சவால் கொண்டு வந்தது. கடினமான மற்றும் வேதனையான அந்த காலங்களை கடந்து செல்ல இந்த சவால் உதவியது. இந்த சவாலின் 30வது நாளில் நான் இன்று இருக்கிறேன். இது எனக்கு ஒரு இனிப்பு கலந்த கசப்பான நாள். ஏனென்றால் இந்த சவாலை இம்மட்டும் முடித்ததற்காக, என் கணவருடன் உள்ள உறவு புதுப்பிக்கப்பட்டு இருப்பதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். ஆனால் இந்த சவால் முடிய போகிறதே என்று நான் நினைக்கும் போது எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள்.
ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, என் கணவர் உலகம், மாமிசம், பிசாசுக்கு எதிராகவும் நீதிக்கு வலுவாக எழுந்து நிற்கவும் அவரை பலப்படுத்தும் ஐயா. அவர் தீமையின் வழியிலிருந்து தப்பித்து நீதியின் வழியில் நடக்க அவருக்கு உம்முடைய உதவி தேவை என்பதை அவருக்கு நினைவுபடுத்தும் ஐயா. அவர் உம்மை அறியும் பசியோடு இருக்கவும் வேறு ஒன்றும் அவரை திருப்தி செய்யாதபடி காத்துக்கொள்ளும் ஐயா. உம்மை பிரதிபலிக்கும் மற்றும் உம்மை கனம் செய்யும் அவருடைய தெரிந்தெடுப்புகளை நான் பாராட்ட எனக்கு கிருபை செய்யும் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் செய்யுங்கள். எங்கள் யூடியூப் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது நான்சி டிமாஸ் வாகமுத்தின் ரிவைவ் Our Hearts என்ற வெப்சைட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.